ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி நூற்றி இருபத்தி எட்டு. ஓம் அகம் பிரம்ம ஸ்தீத பிரக்ஞாய நமக. தாமே பிரம்மம் என்ற நிலையில் ஊன்றி நிற்பவருக்கு நமஸ்காரம். பாபா எப்போதும் தானே பிரம்மம் அல்லது சர்வாந்தர்யாமியான எல்லாவற்றிலும் வியாபித்து இருக்கும் பகவான் என்பதை அவருடைய சில திருமொழிகளிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். என்னவென்றால், நான் சீரடியில் இல்லை, எங்கும் உள்ளேன் மற்றும் பாபா சீரடியில் மட்டுமே இருக்கிறார் என எண்ணுபவன் பாபாவை காண முற்றிலும் தவறிவிட்டான் என்றும், நானோ சந்தோர்காரிடம் என்ன கூறினார் என்றால், நீ என்னுடன் பதினெட்டு ஆண்டுகளாக இருக்கிறாய், சாயி என்றால் இந்த மூன்றரை முழ உடல்தானா என்று வினவுகிறார். மேலும் நான் அல்லாஹ், அதாவது இறைவன் என்கிறார். என் தந்தை புருஷா, தாய் பிரகிருதி அதாவது மாயா, அதன் காரணமாக நான் தேகி அதாவது உடலுடன் காணப்படுகிறேன் என்று சொல்கிறார். என் குரு என்னை இந்த உடலிலிருந்து வெளியே எடுத்து விட்டார். அதாவது குரு பாபாவை தேகாபிமானம் இல்லாமல் அவரே பிரம்மம் என உணரச் செய்து விட்டார். பாபாவிடம் வெளிப்படையான வழிபாட்டு கிரமங்கள் கிடையாது. ஐந்து கால நமாஸ் செய்ததில்லை. தியானத்தில் கைதேர்ந்த அவர் ஆத்மாவில் மனோலயம் பெற்றவர். அதாவது ஜீவாத்மா பரமாத்மா ஐக்கியமாகும். அதனால்தான் மைமல்லாகும் நானே இறைவன் என்பது போன்றெல்லாம் அவரால் பேச முடிந்தது என நரசிம்ம சுவாமிஜி அழகுபட எழுதுகிறார். நற்பவி சாய்ராமா. ஜெய் குருதேவ தத்தா.